என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரி போயிட்டு இருக்குதுங்க. நமது ஆலயத்திலும் நவராத்திரி சிறப்பு அலங்காரம் நடந்துட்டு இருக்கு. இது நேற்றைக்கு பண்ண அலங்காரம், துர்க்கை அம்மன் அலங்காரம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு தேவியுடைய அலங்காரம் நம்ம கோவில்ல நடக்கும். ஒவ்வொரு நாளும் மக்க அன்பு உறவுகளுடைய பிரார்த்தனை பூஜைகள்லாம் நடக்குது. உங்களுக்கு சங்கல்பம் ஏதாவது பண்ணணும் அப்படின்னா எங்களுக்கு நீங்க வந்து உங்க பேரு, நட்சத்திரம், கோத்திரத்தை எங்களுக்கு அனுப்புங்க. உங்களால முடிஞ்ச ஏதாவது ஒரு உதவி, அதாவது பூ வாங்குறதுக்கோ, தினமும் பிரசாதம், மாலை, அம்பாளுடைய அலங்காரத்திற்கு வந்து ஏதாவது உங்களால முடிஞ்ச ஏதாவது வாங்கணும் கைங்கிற நேரா கூட நீங்க கொடுக்கலாம். இல்லைன்னா நீங்க வந்து என்னுடைய நம்பர் கொடுக்குற ஜிபே நம்பர், அது கூட நீங்க அனுப்புங்க. உங்களால முடிஞ்ச உதவிகள் செய்யுங்க. அம்பால இந்த பத்து நாளும் சிறப்பாக கொண்டாடுவோம். நவராத்திரி கண்டிப்பா நீங்க நினைச்ச நல்ல விஷயம் எல்லாம் அனுகூலமாகும். அம்பாளுடைய அனுக்கிரகத்தால பரிபூர்ணமான ஆசி கிடைக்கும். இந்த நவராத்திரியை தவற விடாதீங்க. நல்ல விஷயம் ரொம்ப நடக்கும். ஓம் சக்தி பராசக்தி.